வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
KEAMLTEENE ஜூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். இளகிய மனம் கொண்டவர் நம் அன்னை மரியா, திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ் மறைமாவட்ட ஆயரின் குருத்துவ பொன்விழா நிகழ்வு.
விசுவமடுவில் பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் புடைசூழ மருதமடு அன்னைக்கு சிறப்பான வரவேற்பு. விரிவான செய்திகள். அன்னை மரியா நம் இதய கதவுகளை தட்டும் போது நாம் அனைவரும் விழிப்பாயிருந்து அவரை அன்புடன் வரவேற்க வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இத்தாலியில் உள்ள டெர்மோலி நகருக்கு பாத்திமா அன்னையின் திருச்சொரூபம் தாங்கிச் செல்லும் திருப்பயணிகளுக்கு அனுப்பிய செய்தியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், நம் இதய கதவுகளை தட்டும் அன்னை மரியா மிகவும் மென்மையானவர், கோபம் கொள்ளாது நம்மீது அன்பு காட்டுபவர் என எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் எம் மறை மாவட்டம், பங்கு, இதயம், மனச்சாட்சி, இல்லம், குடும்பம் ஆகியவற்றின் கதவுகளை தட்டும் நம் அன்னை மரியாவுக்கு நாம் பதில் மொழி தந்து உள்ளே வாருங்கள் அன்னையே என அவரை வாயார அழைக்க வேண்டும் எனவும் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் குருத்துவ பொன்விழா நிகழ்வு கடந்த இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து பேராலய திறந்த வெளியரங்கில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. நிகழ்வின் ஆரம்பத்தில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் புனித மடத்தினார் சிறிய குறுமட முன்றலில் இருந்து திறந்த வாகனத்தில் பேண்ட் வாத்தியங்களுடன் பேராலயத்திற்கு அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து ஆயர் அவர்களின் தலைமையில் மரியன்னை பேராலயத்தில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம், அருட்தந்தை மொன்சிஞ்சோர் கேமலஸ் நிமலன், யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் ஆகியோர் இணைந்து கொண்டனர். திருப்பலியை தொடர்ந்து கலை நிகழ்வுகள் பேராலய திறந்த வழி அரங்கில் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் வழிநடத்தலில் நடைபெற்றது.
இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் திருமதி சார்ல்ஸ், சமய தலைவர்கள், கடற்படை, போலீஸ் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள், ஆயர் அவர்களின் குடும்ப உறவினர்கள், குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் ஆயர் அவர்களின் குருத்துவ ஜூபிலி தினத்தை நினைவு கூர்ந்து ஜூபிலி மலரும் வெளியிடப்பட்டது.
முல்லைத்தீவு விசுவமடு பிரதேசத்தில் பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் ஒரே இடத்தில் இணைந்து மருதமடு அன்னையை வரவேற்கும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. அன்னையின் திருச்சுரூபம் தர்மபுரம் பங்கிலிருந்து ஒடியார்கட்டிற்கு செல்லும் வழியில் விசுவமடு, ரெட்பானா ஆகிய இடங்களில் ஒன்று கூடிய பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் மலர் தூவி கைகளில் தீபங்கள் ஏந்தி அன்னையை வரவேற்று அன்னையின் ஆசீரை பெற்றனர். யாழ் மறை மாவட்ட பங்குகளை தரிசிக்க வருகை தரும் மருதமடு அன்னையை மதம் கடந்து அனைத்து மக்களும் ஒன்றாக இணைந்து வரவேற்று அன்னையின் ஆசீரை பெற்று செல்லும் இவ்வேளையில் விசுவமடு பிரதேசத்தில் பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி அன்னையை வரவேற்றமை ஒரு சிறப்பான நிகழ்வாக அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் கிளிநொச்சி மறைக்கோட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடக்கம் பங்கு ரீதியாக மக்கள் வணக்கத்திற்கு வைக்கப்பட்டு திருப்பலிகளும் நற்கருணை ஆராதனைகளும் முன்னெடுக்கப்பட்டதுடன் தொடர்ந்து முல்லைத்தீவு மறைக்கோட்டத்திற்கு அன்னையின் திருச்சுரூபம் எடுத்துச் செல்லப்பட உள்ளது. இவ்வணக்க நிகழ்வுகளிலும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் வழிபாடுகள் மற்றும் சிறப்பு ஆராதனைகளிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத வேறுபாடின்றி பங்கு பற்றி அன்னையின் திருச்சுரூபத்தை தரிசித்து அன்னையின் ஆசி பெற்று வருகின்றனர். முல்லைத்தீவு மறைக்கோட்ட பங்குகளை தரிசித்ததை தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூபம் வருகின்ற முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மடு திருத்தலத்திற்கு மீண்டும் எடுத்துச் செல்லப்பட உள்ளது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்ப்பு ஞாயிறன்று இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் நடைபெற்ற குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை பல இடங்களிலும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. நீர்கொழும்பு பிரதேசத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மரிஸ்டேலா கல்லூரியில் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று தொடர்ந்து அனைத்து மறை மாவட்ட ஆயர்கள், சர்வ மத தலைவர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மாணவர்கள், இறந்தவர்களின் உறவினர்கள் என பலரும் இணைந்து தாக்குதலில் பலியானவர்களின் உருவப்படங்களை தாங்கி உயிர்த்த இயேசுவின் திருச்சொரூபத்தோடு கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்தியார் ஆலயத்திற்கு பவனியாக சென்று அங்கு இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றிருந்தனர்.
மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை ஒட்டகப்புலம் பங்கிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக அன்னையின் திருச்சுரூபம் கொண்டு செல்லப்பட்ட போது இராணுவ கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னூறு வரையான இராணுவத்தினர் வீதியின் இருமருங்கிலும் வரிசையாக ஒன்று கூடி அன்னையை பக்தியுடன் வரவேற்று அன்னையின் ஆசீரை பெற்றுக் கொண்டனர்.
அத்துடன் இருபத்தி ஓராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடற்படையின் உதவியுடன் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் மற்றும் மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் ஆகியோரின் தலைமையில் மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் நெடுந்தீவு மற்றும் எழுவைத்தீவு பங்குகளிற்கு கடல் மார்க்கமாக எடுத்துச் செல்லப்பட்டு அப்பங்குகளில் சிறப்பு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை கன்னியும் மறைவல்லுநருமாகிய சியன்னா நகர் புனித கேத்தரின் நினைவு நாள். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருத்தூதர் புனித ஐந்தாம் பயஸ் நினைவு நாள். மே மாதம் முதலாம் தேதி புதன்கிழமை தொழிலாளரான புனித ஜோசேப்பு நினைவு நாள். மே மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித அத்தானாசியு நினைவு நாள். மே மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தூதர்களும் புனிதர்களுமான பிலிப்பு யாக்கோப்பு நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் தமிழ் தூது தனிநாயகம் அடிகள் ஆய்வு மையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தனிநாயகம் அடிகளார் நான்காவது நினைவு பேருரை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. ஆய்வு மைய தலைவர் அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இந்தியா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் திரு சின்னப்பன் அவர்கள் கலந்து தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் கல்வி பணிகள் என்னும் தலைப்பில் நினைவு பேருரையாற்றினார். யாழ் பல்கலைக்கழக கல்வியியல் துறை விரிவுரையாளர் திரு சர்வீஸ்வரா, கோப்பாய் ஆசிரிய கலாசாலை அதிபர் திரு சந்திர மௌலீசன் லலீசன் மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலக கலாச்சார உத்தியோகத்தர் திரு சிவஞானசீலன் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட குழந்தை ம சண்முகலிங்கம் அவர்களின் சத்திய சோதனை நாடக ஆற்றுகையும் நடைமுறை கல்வியின் கேள்வி மற்றும் பொருத்தமான கல்வி முறையின் தேவை பற்றிய கலந்துரையாடலும் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது.
கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் ஜெயசங்கர் அவர்களின் நெறியாள்கையில் ஆற்றுகை செய்யப்பட்ட இந்நாடகத்திலும் தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலிலும் பல்கலைக்கழக பாடசாலை மாணவர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வலிகாமம் கல்வி வலய பாடசாலைகளுக்கிடையில் முன்னெடுக்கப்பட்ட மேசை பந்தாட்ட மற்றும் பூப்பந்தாட்ட போட்டிகள் கடந்த பதினெட்டாம் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் மருதனார் மடம் நொதோன் ஸ்போர்ட்ஸ் காலேஜில் நடைபெற்றன. இப்போட்டிகளில் பங்கு பெற்றிய இளவாலை புனித கென்னியரசர் கல்லூரி மாணவர்கள் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கான மேசை பந்தாட்ட போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பூப்பந்தாட்ட போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர்.
MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த இருபதாம் இருபத்தி ஓராம் திகதிகளில் தாழ்வுபாடு புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கருத்துரை, நற்கருணை ஆராதனை, திருப்பலி, கலை நிகழ்வுகள், விளையாட்டுகள் என்பன இடம்பெற்றன. கருத்துரையை MANNAR மறை மாவட்ட கலையருவி இயக்குனர் அருட்தந்தை டக்ளஸ் அவர்கள் இளையோர் விழுமியங்கள் எனும் தலைப்பில் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட பங்குகளைச் சேர்ந்த நூறு வரையான இளையோர் கலந்து பயனடைந்தனர்.
MANNAR மறை மாவட்டம் தட்சணா மருதமடு பங்கின் துணை ஆலயமான முள்ளிக்குளம் புனித சின்ன தெரேசா ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த இருபதாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை கரன்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். அமலமரித்தியாய்கள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருத்தந்தை ஜெயந்தன் பச்சே, MANNAR மடு திருத்தல பரிபாலகர் அருத்தந்தை ஞானப்பிரகாசம் மற்றும் குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு பலாலி பங்கின் புனித டான் பொஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை BRAIN அவர்கள் பிரதம விருந்தினராகவும், இளவாலை மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை பத்திநாதர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், கிராம சேவகர் திருமதி டோரின் சைலஜா, வைத்தியர் ரோஷான், பலாலி வடக்கு ஆத்தக பாடசாலை அதிபர் திரு விஜயகுமார் மற்றும் இளவாலை மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய தலைவர் செல்வன் நிராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
ஊரணி பங்கின் துணை ஆலயமான முளவை புனித செபமாலை அன்னை ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கடந்த பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது.
பங்குத்தந்தை அருத்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட நிதி முகாமையாளர் அருத்தந்தை நேசநாயகம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தில் முற்றாக அழிக்கப்பட்டு மீள்குடியேற்றத்தின் பின்னர் தற்போது மீளவும் புதிதாக நிர்மாணிக்கப்படவுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
பொலிகண்டி குழந்தை இயேசு ஆலய இளையோர் ஒன்றியத்தினரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொலிகண்டி குழந்தை இயேசு ஆலய முன்றலில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோதிநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இருபத்தி ஒரு வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
யாழ்மறை மாவட்ட பொதுளைஞர் கழகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுண்டுக்குழி புனித ஜுவானியார் ஆலயத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இயக்குனர் அருத்தந்தை ரெனாட் அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்கள் திருஅவை பணிகளில் பங்கேற்கும் முறைமை பற்றிய கலந்துரையாடல் நடைபெற்றது.
யாழ் புனித வளன் CATHOLIC அச்சகத்தில் நீண்டகாலமாக பணியாற்றி வந்த திரு பாலேந்திரன் அவர்கள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். முப்பத்தைந்து வருடங்களாக CATHOLIC அச்சகத்தின் மேற்பார்வையாளராக சேவை மனப்பான்மையோடு இவர் அளப்பரிய பணியாற்றியுள்ளார். அன்னாரின் வாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா ஆண்டவரில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளகிய மனம் கொண்டவர் நம் அன்னை மரியா, திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ் மறைமாவட்ட ஆயரின் குருத்துவ பொன்விழா நிகழ்வு.
விசுவமடுவில் பல்லாயிரக்கணக்கான இந்து சமய மக்கள் பொடிசூழ மருதமடு அன்னைக்கு சிறப்பான வரவேற்பு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
KEAMLTEENE யூதாசேகர்.